ஹாய் பாப்பா, வசனம் படிச்சியா?
ஹாய் அண்ணா. பச்சனா.
டேஸ்ட் அண்ட் வசனம் சொல்லு.
Taste and see that Lord is good. Hope the joys of those who take refuge in Him. Psalm 34:8.
Super பாப்பா, Very good.
Thank you, Na.
Friends, பாப்பா இந்த வசனத்தை இங்கிலீஷில் சொன்னான். நான் அதே வசனத்தை தமிழில் சொல்ல போகிறேன். இந்த வசனம் எங்கே இருக்குன்னா, பழைய ஏற்பாட்டில் சங்கீத புஸ்தகம் 34:8 இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அது என்ன சொல்லுதுன்னா, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், கர்த்தர் ரொம்ப நல்லவர். கர்த்தர் நல்லவர் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அதை ருசிச்சு பாருங்க. அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். பாப்பா, உனக்கு இந்த வசனம் புரிஞ்சிச்சா?
புரிஞ்சிச்சுண்ணா.
எனக்கும் இந்த வசனம் ரொம்ப புரிஞ்சிச்சு பாப்பா. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் இதே படி ஃபாலோ பண்ணுங்க. பாப்பா, நெக்ஸ்ட் டைம் வந்து நீ இன்னொரு வசனம் படிச்சுட்டு வரணும், ஓகேவா?
சரிண்ணா.
பாய் பாப்பா.
பாய் அண்ணா.
Bye friends.
Bye friends.